அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாள் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் நிறைய முருங்கைக்காய் வந்து ரொம்ப வந்து பறிச்சிட்டோம் மரத்துலேருந்து. சரி, எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சத்தை வந்து நம்ம ஏதாவது சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு காய், ஒவ்வொரு வீட்டுக்கு அஞ்சு அஞ்சு காய் கொடுத்துட்டு மிச்சம் இவ்வளோ காய் இருந்துச்சு. எங்கள் அம்மா சொன்னாங்க, இது இதெல்லாம் வச்சு என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. வாங்கம்மா ஏதாவது மசால் மாதிரி பண்ணுவோம், பெரட்டி சாப்பிட்லாம், அது ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முருங்கைக்காய் என்றைக்குமே வந்து மிச்சமானால் இந்த மாதிரி தாங்க செய்வேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதிகமாயிருச்சு, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, கு அக்கம் பக்கத்தில் கொடுத்தும் உங்களுக்கு ரொம்ப மிச்சமாயிருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு மசால் பண்ணி அதை வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு கொஞ்சோண்டு நெய் விட்டோ இல்லை வந்து நல்லெண்ணெய் விட்டோ நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அள்ளுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் இது வந்து சாப்பிட்டு உணர்ந்திருக்கேன். நீங்களும் எத்தனை பேர் சாப்பிட்டு உணர்ந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்படி என்னைய மாதிரி டேஸ்ட்டு உங்களுக்கும் பிடிச்சிருச்சு அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னைய மாதிரி இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்றது எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. எத்தனை பேர் என்னைய மாதிரி இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு ஒரு ஆசை தான். அதனால் அப்படி யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு அதில் ஒரு சந்தோஷம், அதனால தான் சொல்ல சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தொட்டுக்கு என்ன வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல் தாங்க வச்சேன். வாழைக்காய் வறுவல் வந்து அரை கிலோ சரி ஒரு கிலோ சரி எவ்வளோ வறுத்து வச்சாலும் என் பெரிய பையனுக்கு பத்தவே பத்தாதுங்க. அவன் வந்து வாழைக்காய் பிரியர். அதனால் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அதில் அதிகமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிருவேன். ஏன்னா அது வந்து வாய்வு அப்படின்றப்ப நம்ம வந்து அதிகமாக பெருங்காயம் சேர்த்தோன்னா அது டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும், அந்த வறுத்த திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். பசங்களும் எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யாது, வாய்வை வந்து கிளச்சி விட்டுரும் இந்த பெருங்காயம். அதனால் வந்து நீங்கள் நிறையா வந்து பெருங்காயம் சேர்த்து அதுக்காண்டி ரொம்ப போட்டுறாதீங்க, வாயிலே வைக்க முடியாமல் போயிடும். அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக கொஞ்சமாக உங்களுக்கு தெரியல, நிதானம் தெரியல, அது மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து என் பசங்க வந்து மத்தியானம் இட்லி தோசை பூரி சப்பாத்தி இன்றைக்கி வேறு ஏதாவது பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே மாதத்துக்கு ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த நூடுல்ஸ் பண்ணி கொடுப்பேங்க. அதே மாதிரி நான் எப்போ வந்து நான் கடைக்கு போனாலும் என் சின்ன பையன் போய் அந்த நூடுல்ஸ் பாக்கெட்டை தூக்கிட்டு வந்துடுவார். தூக்கிட்டு வந்து இதை வாங்கியே தீரணும், மாதம் ஒரு தடவையாவது செஞ்சு கொடுங்க எனக்கு ப்ளீஸ்மான்னு கெஞ்சுவார். சரி வா உனக்காண்டி செஞ்சு தரேன்னு சொல்லி நான் செஞ்சு கொடுப்பேன். அந்த ஒரு தடவை தடங்க, இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் தான். அவனுக்காக பிடிச்சிச்சின்னா ஒரு நாள் கேட்பான், இல்லை அப்படின்னா மறந்துடுவான். அவன் என்னைக்கு கேட்குறான் அன்னைக்கு மட்டும்தான் எங்கள் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுக்குருவோம். அதுக்காண்டி ஸ்பெஷலாக போயெல்லாம் நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன். இது ஒரு பழக்கமாகவே நான் எப்பயுமே வைக்க மாட்டேன். என்னைக்காவது அவன் கேட்பான், அதை அதே மாதிரி நானும் செஞ்சு கொடுப்பேன், அவ்வளோதாங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு நம்ம என்னைக்கா ஒரு நாள் செஞ்சு கொடுக்குறனால தப்பு இல்லைங்க. அதையே வந்து பழக்கம்தான் படுத்தக்கூடாது. தயவு செஞ்சு நூடுல்ஸை மட்டும் தினம் வந்து பழக்கப்படுத்திடாதீங்க. ஏன்னா இப்போ எங்கள் ஸ்கூல்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா பொண்ணுங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மிஸ் நான் வந்து சாதம் சாப்பிட்றத விட நூடுல்ஸ் தான் அதிகமாக சாப்பிடுவேன், நூடுல்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும், காலையில் கொடுத்தாலும் சாப்பிடுவேன், மத்தியானம் கொடுத்தாலும் சாப்பிடுவேன், நைட்டு கொடுத்தாலும் சாப்பிடுவேன் மேம், என் சோறே எனக்கு இறங்கவே இறங்காது அப்படின்னு எங்கள் பசங்கள்லாம் சொல்லுவாங்க. நான் உடனே சத்தம் போடுவேன், எப்படிலாம் சாப்பிடாம இருக்கக்கூடாதுப்பா, நூடுல்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கக்கூடாது, என்னைக்கா ஒரு நாள் ஆசைக்கு நம்ம கடையில் போய் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இந்த நூடுல்ஸை ஒரு நாள் வீட்டில் செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம், அது ஒரு ஆரோக்கியமானது தான். நம்ம கடையில் போய் சாப்பிட்றதுக்கு வீட்டிலேயே ஒரு வாங்கி சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டாகவும் நல்லாவும் நம்மளுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதனால் தயவு செஞ்சு யாரும் போய் மூணு நேரம் அதை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஃபனுக்கெலாம் கொண்டு வந்து சாப்பிடுவாங்க நூடுல்ஸை. நான் சத்தம் போட்டுகிட்டே இருப்பேன், இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, இது தப்பு. நூடுல்ஸ் வந்து நம்ம செய்கிறப்பயே வந்து அது வந்து ஒட்டும் தெரியுமா, ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து என்ன ஆகும்னா வயிற்றுலையும் அதே மாதிரி தான் போய் ஒட்டுங்க. தயவு செஞ்சு அதை மாதிரி மட்டும் குழந்தைங்களுக்கு பழக்கி விடாதீங்க. அது குட்டீஸ்களுக்கு கண்டிப்பாக பழக்கியே விடாதீங்க. குட்டீஸ்கள் அடிக்ட் ஆயிடுவாங்க. அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா அதை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அடம் பிடிச்சிட்ருப்பாங்க. அப்படியே நான் பேசிக்கிட்டே நான் என்னென்ன போடுறேன் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, அதே மாதிரி செய்யுங்க. இது என்ன நூடுல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கேரட் இல்லைங்க, பீன்ஸ் இல்லை, பட்டாணி இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி முட்டைக்கோஸை வச்சு ஒரு நூடுல்ஸ் பண்ணியிருந்தேன். இதுவும் நல்லா தானேங்க இருந்துச்சு. முட்டைக்கோஸ் அப்படின்றப்ப அது ஒரு காய் தான், அதனால் அது அதை மட்டும் போட்டு செஞ்சால் ஒன்றும் தப்பு இல்லைல்ல. அதனால் அதை மட்டும் போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை எதுவுமே போடாமல் ப்ளைனாக வெஜிடேரியன் மாதிரி இந்த மாதிரி போட்டு செஞ்சோம். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க, சும்மா சொல்லக்கூடாது. இந்த முட்டைக்கோஸை மட்டும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்க, நீங்கள் அதுக்கப்புறம் இந்த முட்டைக்கோஸை மட்டும்தான் போட்டு செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டுட்டு பாருங்கள், அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. செஞ்சுட்டு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. சூடாக இருக்கிறப்ப கொஞ்சம் அள்ளி சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. எல்லாருமே எங்கள் வீட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குமா, நீங்கள் இனிமேல் நூடுல்ஸ் பண்ணுறதா இருந்தால் வெறும் ப்ளைனாக வந்து நீங்கள் வந்து முட்டைக்கோசு மட்டுமே போட்டு பண்ணுங்கள், அதுவுமே நல்லா தான் இருக்குது அப்படின்னு எங்கள் பசங்க சொன்னாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால் நீங்களும் ஒரு தடவை மறக்காமல் இதை மாதிரி ட்ரை பண்ணிடுங்க. எத்தனை பாக்கெட்டு நூடுல்ஸ் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து முட்டைக்கோசும் அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து ஒரே லெவலாக ஒரே அளவாகவும் சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனிமேல் இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா எடுக்காதீங்க. அப்படி எக்ஸ்ட்ரா எடுத்தீங்க அப்படின்னா அதோட எப்படி சொல்கிறதுனா, இப்போ வந்து முட்டைக்கோசோட அளவு கூடி போயிடும், அந்த நூடுல்ஸோட அளவு குறைஞ்சி போயிடும். அப்போ வந்து டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆயிரும். அப்போ நூடுல்ஸ் சாப்பிட்ட ஃபீலே இருக்காது, ஒரு முட்டைக்கோஸ் சாப்பிட்ட ஃபீல் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நூடுல்ஸ்குள்ளே ஒரு பேக்கெட் பொடி தருவாங்க. அந்த பொடி என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் கட் பண்ணுவீங்க. கட் பண்ணிவிட்டு அந்த சின்ன பீஸை வந்து கீழே போட்டுருவீங்க. எல்லாருக்குமே இந்த பழக்கம் இருக்கும், எனக்குமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானாக ஒரு ஐடியா பண்ணேன். அந்த சின்ன பீஸை நம்ம கீழே போட்டு அதுக்கப்புறம் அதை தேடிக்கிட்டு இருக்கணும். அதுக்காண்டி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த சின்ன பீஸை வெட்டுறப்ப என்ன பண்ணிடுவேன்னா, அந்த பெரிய பீஸுக்குள்ளே அதை வச்சு எல்லாத்தையுமே வச்சு டஸ்ட்பினில் போய் போட்டுருவேன். அப்போ வந்து அந்த சின்ன பீஸை நம்ம இதுக்குன்னு வந்து நம்ம குனிஞ்சு எடுக்க தேவை இருக்காது. ஏன்னா நம்ம அதுக்குள்ளே வச்சு உள்ளே போட்டோம் அப்படின்னா வீடும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அங்கங்கே அந்த சின்ன சின்ன பீஸ் வந்து பறக்காது. அதுக்குள்ளேயே வந்து அது உள்ளே போய் செட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எரிக்கிற இடத்துல போய் போட்டுட்டோம் அப்படின்னா அது சேர்ந்து எரிஞ்சிரும். அதுக்காண்டி சின்ன சின்ன ட்ரிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வீடை வந்து நம்ம நீட்டாகவே வச்சுக்கலாம் எப்பயுமே. ஏன்னா நம்ம குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கட் பாக்கெட்லாம் சாப்பிட்டுட்டு கீழே தூக்கி தூக்கி டக்கு டக்குன்னு அங்கே அங்கே போட்டு விட்ருவாங்க. அது அப்படியே பறந்து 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 அங்கிட்டு இங்கிட்டு போய்க்கிட்டே இருக்கும். அது பார்க்குறக்கே வீட்டையே வந்து சுற்றி ஒரு குப்பை மாதிரியே ஆயிரும். அதுக்காக தான் அந்த சின்ன ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ட்ரிக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இது வந்து சின்ன சின்ன ட்ரிக்கு தான். இதே மாதிரி தான் நம்ம பூஸ்ட் பாக்கெட்டும் அதே மாதிரி தான் பண்ணுவோம். அதை வெட்டுவோம். வெட்டிட்டு என்ன பண்ணுவோம், அந்த சின்ன பீஸை கீழே போட்டுருவோம். திருப்பி அந்த பீஸெல்லாம் போய் ஓரத்தில் போய் ஒட்டிக்கிறோம். இல்லை சிலிண்டருக்கு பின்னாடி போய் விழுந்து கிடக்கும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து அடுப்புக்கு பின்னாடி போய் கிடக்கும். இந்த பீஸெல்லாம் நம்ம என்னைக்காவது நம்ம வீடு அலசுறப்பையோ இல்லை வந்து வீடை துடைக்கிறப்பையோ பார்த்தீங்க அப்படின்னா அது அங்கேருந்து கழுவி விடுறப்ப அப்படியே வரும். இது எதுக்கு அது அசிங்கமாக போய் நம்ம அங்கங்கே போய் அட இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நீங்கள் ஒரே ஐடியா வந்து நீங்கள் வெட்டுறப்பயே அதுக்குள்ளே வச்சு நீங்கள் டஸ்ட்பின்னுக்குள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் வேலையும் மிச்சமாயிரும், உங்கள் வீடும் நீட்டாயிரும், வீடும் சுத்தமாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு அங்கங்கே பீஸுகள் வந்து கீழே விழுகாமல் சூப்பராக அழகாக வீடு பார்க்குறதுக்கு அவ்வளோ அம்சமாக அழகாகவும் இருக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கிட்டு தூக்கி போட இங்கிட்டு தூக்கி போட இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறையா பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் நிறையாவே நடக்கும், நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன். அதனால் இந்த மாதிரி பழக்கத்தை நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க சாப்பிட்டாலும் சரி இல்லை வெட்டி போட்டாலும் சரி அதை எடுத்து அந்த பாக்கெட்டுக்குள்ளே போட்டு திருப்பி கொண்டு போய் டஸ்ட்பினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க கையை கழுவிட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி பழக்கத்துக்கு கொண்டுட்டு வாங்க. ஏன்னா இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு அந்த பழக்கமே சுத்தமாக கிடையாது. நம்ம அம்மா தான் எல்லாத்தையும் பழக்கி கொடுக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த ட்ரிக்கு நானாக வந்து தெரிஞ்சுக்கிட்டது தான். ஏன்னா நான் நிறைய தடவை வந்து அதை வெட்டி வெட்டி கீழே போட்டுருவேன். கீழே போட்டு அதுக்கப்புறம் நான் வீடு கூட்டுறப்ப பார்த்தீங்கன்னா ஏதாவது ஓரத்தில் போய் நின்றுக்கிறோம். அதுக்கப்புறம் திருப்பி அதை போட்டு நான் இழுத்துக்கிட்டு கிடப்பேன். இல்லை கீழே குனிஞ்சு பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்று இப்படி கிடக்கும். அதனால் நம்ம மொதலே வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும், வீடும் நீட்டாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால் சின்ன சின்ன ட்ரிக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும், நீட்னஸாகவும் அழகாக பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இந்த ட்ரிக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ட்ரிக்கை நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு தெரிவிங்க. அப்போ தான் நான் வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து நிறைய நான் போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு நேரம் டைம் இருக்கும், ஒவ்வொரு நேரம் டைம் இருக்காது. அதனால் என்னால் போட முடிய மாட்டேங்குது. ஆனால் இப்போ தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்னோடய வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.